துபாயில் சகோதரர் Balasekar அவர்களின் செழிப்பு கருத்தரங்கு PROSPERITY CONFERENCE
பைபிளையே ஒரு தரித்திர பைபிள் மாதிரி காட்டி விட்டாங்க. எங்க திருப்பினாலும் கடவுளை நம்புறவன் வாழ்றான், கடவுளை நம்புறவன் செழிக்கிறான், கடவுளோடு இருக்கிறவன் ஓஹோன்னு அவன் இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது. சேலஞ்சே இதுதாங்க, சவாலே இதுதான். என்ன சவால்? பூமியிலே, ஆமென், சங்கீதத்துல படிக்கிறோம், பூமியிலே மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உமது நன்மைகள் எவ்வளவு பெரியதா. அதுதான் சார் சவாலே, அதுதான் சேலஞ்சு. கர்த்தரை நம்புறவனுக்கும் நம்பாதவனுக்கும், கர்த்தரை தேடுறவனுக்கும் தேடாதவனுக்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் உண்டு பண்ண விரும்புகிறார்.
நடைபெறும் நாள் மே இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் classic family restaurant, Al Quoz, Dubai, U A E. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
இந்த கான்ஃபரன்ஸ் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வார்த்தைகள் வந்து அந்த கோரேசினுடைய அபிஷேகத்தை பற்றியெல்லாம் சொல்லும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரொம்ப நாங்கள் ஆசீர்வதிக்க ஏற்கனவே நாங்கள் வந்திருக்கோம், யூடியூப்பில் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், நிறைய ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம்.
வேதத்தில் மறைந்து வைத்திருக்கப்பட்ட மன்னாவை உனக்கு தருவேன்னு சொன்னது போல, வேதத்தில் இருந்த செழிப்பின் அபிஷேகத்தை, செழிப்பின் ரகசியத்தை சகோதரர் Balasekar மூலமாக வெளிப்படுத்தி அதை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்க செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
உங்கள் பெயர்களை முன்பதிவு செய்ய மற்றும் மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு, மேலும் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.